அதில் இலக்குவன் உயர்ந்தவனா, சுக்ரீவன் உயர்ந்தவனா, கும்பகர்ணன் உயர்ந்தவனா? நான் ஒன்றை இந்த அரங்கத்திற்கு மிக தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். பட்டிமண்டபத்தில் பேசுகிற எவரும் ஒரு கதாபாத்திரத்தை உயர்த்துவதன் பொருட்டு பிற கதாபாத்திரங்களை சிறுமைப்படுத்தி பேசுவதை நான் ஒருபோதும் ஒப்புக்கொண்டதில்லை. கற்பிற் சிறந்தவள் கண்ணகி என்று ஒரு மாதமும், கற்பிற் சிறந்தவள் மாதவி என்று இன்னொரு மாதமும் பேசியவர்கள் தான் கற்பை இழந்தார்களே தவிர, கண்ணகி மாதவியும் காப்பிய காலத்திலிருந்து கற்போடுதான் இருக்கிறார். யதார்த்த மானுடத்தில் கும்பகர்ணனுக்கு பங்கு உண்டா? உண்டு. இலக்குவனுக்கு பங்கு உண்டா? உண்டு. சுக்ரீவனுக்கு பங்கு உண்டா? உண்டு. இந்த மூன்று கதாபாத்திரங்களும் யதார்த்த மானுடத்தை பிரதிபலிக்கிறதா என்றால் ஆம். அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. இல்லை, சுக்ரீவன் வானரன், கும்பகர்ணன் அசுரன், எனவே மானுட யதார்த்தத்தில் அவர்களை சேர்க்க முடியாது என்று எங்கள் அணியிலேயே நீங்கள் சொல்லியிருந்தாலும் அதை நான் ஏற்கவில்லை. ஏன் ஏற்கவில்லை என்றால் எனக்கு தெரியும், மனிதரிலும் அசுரர்கள் உண்டு, மனிதர்களிலும் வானரங்கள் உண்டு. நீங்கள் பாராளுமன்றங்களையும் சட்டமன்றங்களையும் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், மனிதர்களிலும் அசுரர்கள் உண்டு. ரொம்ப சாப்பிடுறவன நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்க? அசுரத்தீனி திங்கிறான்னு சொல்லுவாங்க. ரொம்ப தூங்குறவன் என்ன தூங்க சொல்லுவாங்க? அசுர தூக்கம் தூங்குறான்னு சொல்லுவாங்க. மனிதரிலும் அசுரர்கள் உண்டு, மனிதர்களிலும் வானரங்கள் உண்டு, வானரங்களிலும் மனிதர்கள் உண்டு, அசுரர்களிலும் மனிதர்கள் உண்டு. எல்லா சாதியிலும் எல்லா இனத்திலும் எல்லா பிரிவிலும் மேன்மக்கள் உண்டு. எல்லா சாதியிலும் எல்லா பிரிவிலும் கீழ்மக்கள் உண்டு. கீழ்மக்கள் மேல்மக்கள் என்பதை கொண்டு அல்ல ஒரு இனத்தை, ஒரு மொழியை, ஒரு சாதியை தீர்மானிப்பது. கதாபாத்திரம் என்று வந்துவிட்டால் இந்த மூன்று கதாபாத்திரங்களின் பங்களிப்பில் குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்கக் கொள்வது நம் பணி. இந்த மூவரில் மிகப்பெரிய பாத்திரத்தை பங்களிப்பை யார் செய்கிறார்கள்? இப்ப யதார்த்த மானுடம் என்றால் என்ன? யதார்த்தம் என்றால் என்ன? ரியாலிசம் என்கிற ஆங்கில சொல் தான் அதற்கு இணையான சொல். பசித்த ஒருவனுக்கு உணவை பார்த்தால் என்ன தோன்றும்?
என்ன தோன்றும் சொல்லுங்க? பசி மேலும் கூடும். உணவு சிறந்ததா இருந்தால் உமிழ்நீர் என்ன செய்யும்? சுரக்கும். ரெண்டு மூணு நாள் கழித்து சாப்பாடை பார்த்தா கண்ணிலும் நீர் வரும். சாப்பாடை பார்த்துட்டா ரெண்டு மூணு நாள் சாப்பிடாம இருந்து நீங்க பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது, நான் பார்த்துருக்கேன். ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்து சாப்பாடை பார்த்துட்டீங்கன்னா வாயில மட்டும் தண்ணி வராது, கண்ணிலையும் தண்ணி வரும். அப்ப உணவை பார்த்த உடனேயே பசித்தவனுக்கு ஏற்படுகிற மெய்ப்பாடுகள் யதார்த்தம். ஆனால் எது மானுட யதார்த்தம் என்றால் அதை இந்திரர்தம் அமிர்தம் ஏய்வதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலனே என்று நான் என் இனத்தோடும் மக்களோடும் சேர்ந்து உண்ணுவேன் என்று ஒருவன் கருதினால் அது யதார்த்தமானது. ஒரு பெண்ணை பார்த்த உடனேயே காதல் பிறந்தால் அது யதார்த்தம். இருபத்தி நாலு வயசுல அது அப்படி நடக்கணும். நடந்தா தப்பில்லை, நடக்காட்டிதான் தப்பு. யதார்த்தம். பார்த்த உடனேயே காதல் வந்தது தவறில்லை. ஆனால் அந்த காதலுக்கு உரியவள் அவளா? காதலுக்குரியவர் நாமா? இணைந்து வாழ முடியுமா? இது செல்லுமா? இது போகுமா என்று ஆய்ந்து அறிந்து அந்த பெண்ணை கைப்பிடித்து, ஏனென்றால் மிதிலையில் கன்னிமாடத்தில் பார்த்த பிறகும் கூட பார்த்தவுடன் காதல் கொண்டு விட்டோமே, அவள் யாரென்று அந்த இரவு ராமன் பதறினான் பாருங்கள், அது யதார்த்தமானது. வெறும் ஆசை பிறந்தால் அது யதார்த்தம். அது மாண்புடையதாக மாறினால் அது யதார்த்த மானுடம். அது தகுதியுடையதாக மாறினால் அந்த யதார்த்த மானுடத்தை எதன் வழியாக நீங்கள் உணர்வீர்கள்? மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான்? நான் சொன்னேன் பாருங்கள், பசித்தவன் உணவை பார்த்தால் வாயில் உமிழ்நீர் சுரக்கும். இரண்டு மூன்று நாள் பசித்திருந்தவனுக்கு என்ன வரும்? கண்களிலும் கூட கண்ணீர் வரும், முகத்தில் சிரிப்பு வரும். அதுவரை இல்லாத பசி மீண்டும் புறப்பட்டு வரும். உணவின் மீது உயிரின் மீது ஆசை பிறக்கும். இதெல்லாம் மெய்ப்பாடுகள். நீங்கள் முன்னுரையில் உண்மையில் தலைப்பை பற்றி பேசவில்லை, பட்டிமண்டப தலைப்பை பற்றி நீங்கள் பேசவே இல்லை. ஆனால் நீங்கள் பேசியதில்
யதார்த்தம்.
பட்டிமண்டப தலைப்புக்கான ஆதாரமாக ஒரு செய்தி இருந்தது. உணர்வுகளால் மனிதர்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள தவறுகிறார்கள் என்பது. அறிவு உயர்ந்தது, அறிவு சிறந்தது, அது யாரும் குறைத்து சொல்ல மாட்டார்கள். ஆனால் ஒரு குழந்தை, அவர் சொன்னது போல, குழந்தையின் மீது விழுகிற பூவில் விழிக்கிற தாயின் உணர்வு என்பது அறிவு அல்ல, அது தாய்மை, தாய்மையின் உணர்வு. கழுகு மிக உயரம் பறக்கும், ஆனால் தரையிலிருந்து பத்தடி பறக்க முடியாத ஒரு கோழி தன் குஞ்சை காப்பாற்றுவதற்காக பிடரி செலுத்திக் கொண்டு ரெக்கைகளை விரித்துக் கொண்டு தன்னிலும் வலிமையான பறவையை நோக்கி போகிறது நண்பர்களே, அது வன்முறை அன்று, அது தாய்மை. அது தாய்மை. அந்த உணர்வு தான் மெய்ப்பாடு. அந்த உணர்வும் மெய்ப்பாடும் தான் ஒரு மனிதனை அடையாளப்படுத்துகிறது. பார்த்தோம், பார்த்த உடனே வணக்கம், வாங்க, நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இயற்கையாகவே அந்த சந்திப்பு மகிழ்ச்சியுடையதாகிறது இல்லையா? அப்ப மெய் உணர்வு தானே. அப்புறம் எப்ப வந்த? வந்துட்டியா? சரி, நேத்தேவா? ஆ சரி. அப்படின்னா அந்த சந்திப்புல உடனே பார்த்தோம், தம்பி எப்படா வந்த? காலையிலே வந்துட்டியா? அதான். அப்ப பரிமாற பரிமாறிக்கொள்கிற உணர்வு இருக்குல்ல, அதுதான் மெய்ப்பாடு. நவரசங்கள் இருக்கு, நகை வெளிவரல் இருக்கா, ஒன்பது இருக்கா? இந்த ஒன்பது இலக்கணங்களையும் உணர்வையும்.